இடைக்கால இந்தியாவில் வேளாண்மை எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்தியா அடிப்படையில் ஒரு விவசாய நாடாக இருந்தது. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக நம்ம விவசாயம் தான் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இந்தியா அப்படிங்கிறது ஒரு விவசாய நாடு தான். இந்த மாதிரி இப்போ நம்ம யூஸ் பண்ணுற இந்த டெக்னாலஜி, இந்த கம்பெனிலாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் அப்போல்லாம் கிடையாது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காகவே ஒரு விவசாய நாடு தான். மக்கள் தொகையில் பெரும்பாலானோர் கிராமப்புறங்களில் வசித்து வந்தனர். நகரத்துலலாம் ஆள் கம்மி தான். முன்னெல்லாம் எது வந்து ரொம்பவும் செல்வ செழிப்பாக இருந்ததுன்னு கேட்டிங்க அப்படின்னா கிராமப்புறங்கள் தான் செல்வ செழிப்பாக இருந்தது. நகர்ப்புறங்கள்லாம் அந்த அளவுக்கு இல்லை. நகர்ப்புறத்தில் என்ன இருப்பாங்க அப்படின்னா துணி நெய்கிறாங்க இல்லைங்களா அவங்க, அப்புறம் இந்த வணிகர்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நகர்ப்புறத்தில் இருப்பாங்க. கிராமப்புறத்தில் இருந்து தான் நகர்ப்புறத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா முன்ன பொருள் வரும் அப்படின்னா பார்த்துக்கோங்க. இப்போ நகர்ப்புறத்துல இருந்து கிராமப்புறங்களுக்கு நிறைய பொருள் வருது. என்ன பொருள்னா அலங்கார பொருட்கள் வருது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிவி அது இது நிறையா வந்து பார்த்தீங்கன்னா வாங்க ஆரம்பிச்சிட்டோம். அப்போ வீடுகள்லாம் கட்டுறோம் இல்லைங்களா. இப்போ எல்லாமே நகர்மயமாயிட்டு இருக்கு. கிராமங்கள் கூட நகர்மயமாயிட்டு இருக்கு. இப்போ நகரத்துல இருந்தால் பெரும்பாலான பொருள் வருது. ஆனால் முக்கியமான ஒரு பொருள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் கிராமத்துல இருந்து போயிட்டு இருக்கு. அதுதான் அத்தியாவசியம், அதுதான் உணவுப் பொருள். அது நமக்கு விவசாயத்திலிருந்து தான் கிடைக்குது. அதை பற்றி தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். வேளாண்மையை தங்கள் வாழ்வாதாரமாக கொண்டிருந்தாங்க கிராமத்தில் வசிக்கிற மக்கள். இந்தியாவில் வட இந்தியா, தென்னிந்தியா ஆகிய இரண்டு பகுதிகளிலும் வேளாண்மை பெருமளவில் நீர்ப்பாசன வசதிகளை சார்ந்திருந்தது. விவசாயம் அப்படின்னாவே கண்டிப்பாக தண்ணி ரொம்பவும் அவசியம். வெயில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம்தான். அது வெயில் வந்து பார்த்தீங்கன்னா மானாவாரி அடிச்சு தள்ளிடும். ஆனால் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம். அந்த நீர்ப்பாசன வசதிகளை வந்து பார்த்தீங்கன்னா சரியாக வச்சுருந்தோம் அப்படின்னா தான் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு பயன்படும். சரி, அந்த நீர்ப்பாசன வசதிகளை வந்து எப்படி பார்த்துக்கிட்டாங்க, எப்படி பண்ணாங்க அப்படின்னு பார்க்கலாம் பாருங்க. இந்தியாவில் வட இந்தியா, தென்னிந்தியா ஆகிய இரண்டு பகுதிகளிலும் வேளாண்மை பெருமளவில் நீர்ப்பாசன வசதிகளை சார்ந்திருந்தது. எந்த மாதிரியான நீர்ப்பாசனம் அப்படின்னு பார்க்கலாம். மழை மற்றும் நதிகளை தொடர்ந்து கால்வாய்களும் கிணறுகளும் நீராதாரங்களாக இருந்தன. இப்போது மழை பெய்யுது சரிங்களா. இப்போது ரொம்பவும் வந்து இன்டீரியரில் ஒரு இடம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மழையை தான் வந்து சார்ந்திருக்கும் அந்த பகுதிகள் எல்லாம். அப்புறம் நதிக்கரை பகுதிகளில் இருக்கிற இடங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீருக்கு வந்து பஞ்சமே கிடையாது. கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீர் இருக்கும். சரி, இவங்களை விடுங்க, நதிக்கரை ஓரமாக இருக்கிறவங்கள விடுங்க. இந்த சென்ட்ரு பகுதியில் நதிக்கரையிலேருந்து ரொம்ப தூரம் தள்ளி இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுடைய நிலைமை நீங்கள் நினச்சி பாருங்கள். அவங்களுக்கெல்லாம் எது வந்து ரொம்பவும் உபயோகமாக இருக்கும் அப்படின்னா நீராதாரமாக கால்வாய்கள், நதிகளை தொடர்ந்து கால்வாய்கள் அப்படின்னா நதி நீரை வந்து பார்த்தீங்கன்னா அதிலிருந்து கால்வாய்கள்லாம் வெட்டி உள்ளே வந்து அனுப்புவாங்க இல்லைங்களா, அது. அப்புறம் கிணறுகள். கிணறுகள் ரொம்ப முக்கியம். எந்த இடமா இருந்தாலும் நீங்கள் இப்போ விவசாய நிலம் வச்சுருக்கீங்களா, கிணறு இருக்கா அப்படிங்கிறோம். இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா போர் வச்சுருக்கிறாங்க, விவசாயத்துக்கு வந்து போர் போட்டிருக்காங்க, அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அப்போது மழை மற்றும் நதிகளை தொடர்ந்து கால்வாய்களும் கிணறுகளும் நீராதாரங்களாக இருக்குது.
அதிக அளவில் நீர் கிடைப்பதற்காக அரசுகள் கால்வாய் கட்டும் பணியை தீவிரமாக மேற்கொண்டன. அதிக அளவில் நீர் கிடைப்பதற்காக கால்வாய் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டுறாங்க. இப்போது நதிக்கரை பக்கத்திலே இருக்கிற இடங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீர் நல்லா ஊறும், சரிங்களா? அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிணத்துல நீர் நல்லாவே ஊறும். ரொம்பவும் தள்ளி இருக்காங்க இல்லைங்களா, அந்த பகுதிகளுக்கு நீர் கிடைக்கணும் இல்லையா? அதனால் இந்த கால்வாய்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டுவாங்க. அது ரொம்பவும் முக்கியம். 19ஆம் நூற்றாண்டுக்கு முன்னர் இந்தியா அறிந்திருந்த மிகப்பெரிய வலைப்பின்னலை போன்ற கால்வாய்கள் 14ஆம் நூற்றாண்டில் ஃபெரோஸ் துக்ளக்கால் டெல்லி பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த கால்வாய்களே ஆகும். அதாவது 19ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடி எப்போ அப்படின்னா 14ஆம் நூற்றாண்டு சொல்கிறாங்க. இந்தியா அறிந்திருந்த மிகப்பெரிய வலைப்பின்னல்களை போன்ற கால்வாய்கள். இப்போ ஒரு தடவை வந்து அந்த கால்வாயை வெட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வெட்டினது வெட்டினது தான். அப்பப்போ பராமரிச்சோம்னா போதும் அந்த கால்வாய் அப்படியே பாதுகாப்பாக இருக்கும். அந்த வலைப்பின்னல்களை போன்ற கால்வாய்கள் 14ஆம் நூற்றாண்டில் ஃபெரோஸ் துக்ளக்கால டெல்லி பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த கால்வாய்கள் தான் ஆகும். ஏன் 19ஆம் நூற்றாண்டிற்கு முன்னர் அப்படின்னு சொல்கிறாங்க? 14ஆம் நூற்றாண்டில் கட்டினது 19ஆம் நூற்றாண்டில் வசிக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுது. அப்படி கட்டினவர் யார் அப்படின்னா 14ஆம் நூற்றாண்டில் ஃபெரோஸ் துக்ளக் வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருக்காரு. அவர் வந்து கட்டின அந்த கால்வாய் 19ஆம் நூற்றாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுது அப்படின்னா சொல்கிறாங்க பாருங்கள் ஹிஸ்ட்ரி. 19ஆம் நூற்றாண்டுக்கு முன்னர் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அப்போனா 14ஆம் நூற்றாண்டில் கட்டினதா அப்போ உபயோகப்படுதுன்னு அர்த்தம். அப்புறம் வந்து பாருங்கள், ஏரிகள், குளங்கள் மற்றும் ஏனைய நீர்நிலைகள் நீரை வெளியேற்ற உதவும் மதகுகளோடு கட்டப்பட்டதாலும் தடுப்பணைகள் கட்டப்பட்டதாலும் வேளாண்மை செய்வதற்கு அதிக அளவில் நீர் கிடைத்ததுன்னு சொல்கிறாங்க. ஏரிகள், குளங்கள் மற்றும் ஏனைய நீர்நிலைகள் நீரை வெளியேற்ற உதவும் மதகுகளோடு கட்டப்பட்டிருக்கு. இப்போ ஏரிகள், குளங்கள் இருக்குது. இப்போ ஏரி அப்படின்னா என்னென்னா, இப்போ ஆறுனா அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும், சரிங்களா, ஓடிட்டு போயிட்டே இருக்கும். இப்போ ஏரி அப்படின்னு என்னென்னா, ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்க்கிள், ஒரு சதுரமாக வந்து ஒரு இதை கட்டுறது, இல்லை வட்டமாக கட்டுறது. குளம்னா சதுரமாக இருக்கும். நீங்கள் நிறைய கோயில்களை வந்து பார்த்துருப்பீங்க, நீர் தேங்கி இருக்கும் இல்லைங்களா. அந்த நீரை வந்து அப்படியே தேங்கி இருந்தால் எப்படி வெளியேற்றுற வசதி கொஞ்சம் இருக்கணும் இல்லையா? அந்த இடத்துல இருந்து அதிகப்படியான நீரை வெளியேற்றுற வசதி இருக்கணும். அதான் வேளாண்மை செய்வதற்கு அதிக அளவில் நீர் கிடைத்தது. விவசாயிகள் கிணறுகளை வெட்டிக்கொள்ள ஊக்குவிக்கப்படுத்தினர். அதாவது அதுக்கு முன்னாடி ஏரிகள், குளங்கள் மற்றும் ஏனைய நீர்நிலைகள் நீரை வெளியேற்ற உதவ அந்த மதகுகளோட கட்டப்பட்டது. இந்த மதகுகள்லாம் ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா அதிகப்படியான நீர் வந்து விவசாய நிலங்களில் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நீரை வெளியேற்றணும். வெளியேற்றினா தான் பயிர்கள்லாம் நல்லா இருக்கும். அதிகப்படியான நீர் அந்த பயிரில் வந்து தேங்கி நின்றுச்சு அப்படின்னா அந்த பயிரெலாம் வீணாக போயிடும். அதனால் அந்த மதகுகள் உதவியோட அந்த அதிகப்படியான நீர்களை வந்து பார்த்தீங்கன்னா வெளியேற்றுவாங்க. தடுப்பணைகள் கட்டப்பட்டதாலும் வேளாண்மை செய்வதற்கு அதிக அளவில் நீர் கிடைத்தது. இப்போ தடுப்பணைனா என்ன? டேம் கட்டுறது. இப்போது நதி வந்து பார்த்தீங்கன்னா நீர் போயிட்டே இருக்குது, மழை காலங்களில் நல்லா பெருக்கெடுத்து ஓடிட்டே இருக்குது. அந்த டேம் கட்டி தடுப்பணைகளை கட்டி ஒரு இடத்துல நிறுத்தி வச்சா அப்படின்னா தான் நீர் வந்து பார்த்தீங்கன்னா நிலத்தடியில் ஊறும். ஊறுனா தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வயல்வெளிகளுக்கெல்லாம் வயல்வெளிகளில் இருக்கிற கிணறுகளுக்கு தண்ணி ஊறும். அங்கே ஊறுனா தான் விவசாயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்த முடியும். அப்போது அந்த தடுப்பணைகள் ரொம்பவும் இம்பார்ட்டன்ட் வேளாண்மைக்கு. தடுப்பணைகள் கட்டப்பட்டதாலும் வேளாண்மை செய்வதற்கு அதிக அளவில் நீர் கிடைத்தது. விவசாயிகள் கிணறுகளை வெட்டிக்கொள்ள ஊக்கப்படுத்தப்பட்டனர். ஊக்கப்படுத்தப்பட்டனர்னா என்ன அர்த்தம்?
கிணறுகளை வெட்டுங்க, வெட்டுனாதான் உங்களுக்கு வந்து வேளாண்மை செய்வதற்கு தண்ணியை தேக்கி வச்சு வேளாண்மை செய்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கிணறு வந்து பார்த்தீங்கன்னா வெட்டுறதுக்கு கண்டிப்பாக ஆட்கள் தேவையில்லையா? ஊக்கப்படுத்தப்பட்டனர் அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொகையை கொடுத்து நீங்கள் கிணறு வெட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். இல்லை அப்படின்னா அரசாங்கமே கிணறு வெட்டி கொடுக்கலாம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஊக்கப்படுத்தியிருக்காங்க விவசாயிகளை கிணறு வெட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீரை மேலே கொண்டு வர நீர் இறைக்கும் முறை பயன்படுத்தப்பட்டது. இப்போது அந்த காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க, வீட்டுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கிணறு வெட்டி வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு வீட்டுக்கு பின்னாடி கிணறு இருக்கும். அந்த கிணத்துல வாளியை வச்சு நீர் தண்ணி சேர்ந்துவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி நீரை மேலே கொண்டு வர நீர் இறைக்கும் முறை பயன்படுத்தப்பட்டது. நீர் இறைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய முறை இருக்குது. மாட்டை கட்டி நீர் இறைப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்னல வாளியை வச்சு நீர் இறைக்கிறது. அப்புறம் அந்த டியூப் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த lorry tube inner side tube இருக்கும்ல, அந்த டியூப்பை வச்சு நீர் இறைப்பாங்க. அப்புறம் இல்லை அப்படின்னா நிறைய படங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியாது, அதெல்லாம் பழைய படங்களில் வந்து உபயோகப்படுத்துவாங்க. ஒரு மரத்தை வந்து பார்த்தீங்கன்னா கீழே நட்டு வச்சு மேலே ஒருத்தர் நின்றுக்கிட்டு அந்த மரத்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா நடப்பார். இந்த பக்கம் நடந்தார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கிணத்து பக்கம் நடந்தார் அப்படின்னா கிணத்து பக்கம் கீழே குனியுமா, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாளி இருக்கும். அந்த இடத்துல தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கும். எடுத்து இந்த பக்கம் நடந்தார் அப்படின்னா அது வந்து வாய்க்காலில் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போய் விடுற மாதிரி ஒரு வழிவகை வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுருப்பாங்க. ஸோ இது நான் எந்த படத்தில் பார்த்தேன் அப்படின்னா உத்தமபுத்திரன் அப்படின்ற 1940ல் வந்த ஒரு படத்தில், பழைய படத்தில் பார்த்தேன். இப்போ எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அதை பார்க்க முடியல. நீங்கள் யூடியூப்பில் அந்த படத்தை போட்டு பாருங்கள், அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம் அந்த படத்தை. உத்தமபுத்திரன் அந்த படத்து பேர், பியு சின்னப்பா நடித்தது. அதில் மட்டும் பார்த்தேன். நீர் சேர்ந்துற கிணத்துலேருந்து வயலுக்கு தண்ணி பாய்ச்சுற முறை அது ஒரு முறை அப்படின்னா அதில் தான் பார்த்தேன். வேறு எங்கேயுமே நான் பார்த்தது கூட கிடையாது. ஸோ 1940ல் அது வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கு. அப்புறம் மாட்டை கட்டி வந்து இது பண்ணுறது நீங்கள் நிறைய படம் நிறைய இடத்துல கூட நீங்கள் பார்த்துருக்கலாம், நீங்களும் கூட பார்த்துருக்கலாம். அப்புறம் இங்கே என்ன நீர் சேர்ந்துறதுக்கு வந்து பயன்படுத்துனாங்க அப்படின்னு பாருங்க. நீரை மேலே கொண்டு வர நீர் இறைக்கும் முறை பயன்படுத்தப்பட்டது. வட இந்தியாவில் கிணறுகளிலிருந்து நீர் இறைக்க பாரசீக சக்கரம் பயன்படுத்தப்பட்டது. பாரசீக சக்கரம் அப்படின்னா என்னன்னா கீழே வரும் அந்த படம், அப்போ நாங்கள் பார்க்கலாம் நம்ம. இந்தியாவில் கிணறுகளிலிருந்து நீர் இறைக்க எது பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா பாரசீக சக்கரம் பயன்படுத்தப்பட்டது. இதை நோட் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டின் சோழ அரசர்கள் நீர்ப்பாசனத்திற்காக காவிரி நதியின் கிளை ஆறுகளை இணைத்து வலைப்பின்னலை போன்ற கால்வாய்களை வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சிருக்காங்க. தமிழ்நாட்டோடைய சோழ அரசர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா காவிரி நதியின் கிளை ஆறுகளை இணைத்து, அதாவது தடுப்பணைகளை வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருக்காங்க. கட்டினா மட்டும் போதுமா, அப்புறம் கிளை ஆறுகளை வந்து இணைத்து வலைப்பின்னல்களை போன்ற கால்வாய்களை வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சிருக்காங்க. அப்படி கால்வாய்களை அமைச்சாதான் வந்து பார்த்தீங்கன்னா வேளாண்மைக்கு நீர் ஆதாரம் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அதனால் கால்வாய்களை நிறைய அமைச்சிருக்காங்க. நீராதாரத்தை அதிகப்படுத்த ஏரிகளும் குளங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டப்பட்டிருக்கு. ஏரிகள் குளங்கள் ரொம்பவும் முக்கியமான ஒன்று. நல்லா தண்ணி எடுக்கிற ஏரின்னு ஒன்று இருக்குது, குளம்னு ஒன்று இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குளிக்கிறதுக்கு அந்த மாதிரியான இடங்கள்லாம் நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதிரியான நீர்நிலைகளை பற்றி உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடியே நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.
தமிழகத்தின் நீர்நிலை பெயர்கள் அப்படின்னு போட்டு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், போய் பார்த்துக்கோங்க. இந்திய வேளாண்மையின் மிக முக்கியமான அம்சம் அதிக எண்ணிக்கையில் பல்வகைப்பட்ட பயிர்கள் பயிர் செய்யப்பட்டமை தான். அதாவது இந்திய வேளாண்மையின் மிக முக்கிய அம்சமாக எதை சொல்கிறாங்க அப்படின்னா, அதிகமான எண்ணிக்கையில் நிறைய பயிர்களை பயிர் செஞ்சுருக்கும். அதாவது சும்மா ஒரு பயிர் ரெண்டு பயிர் இல்லை. இப்போ நெல் அரிசி வச்சு நம்ம வந்து கஞ்சி சோறு கூட குடிச்சிடலாம், சரிங்களா? அரிசி மட்டும்தான் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. நிறைய பயிர் வகைகளை வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் வந்து பயிர் செஞ்சுருக்காங்க. அதுதான் இந்திய வேளாண்மையுடைய மிக முக்கிய அம்சம் அப்படின்றாங்க. இந்திய வேளாண்மையின் மிக முக்கிய அம்சம்னு கேள்வி கேட்டாங்கன்னா எதை எழுதணும் அப்படின்னா, அதிக எண்ணிக்கையில் பல்வகைப்பட்ட பயிர்கள் பயிர் செய்யப்பட்டது தான் இந்திய வேளாண்மையுடைய முக்கியமான அம்சம் அப்படின்னு சொல்லணும். இந்த காலகட்டத்தில் உலகின் ஏனைய நாடுகளில் விவசாயிகளோடு ஒப்பிட்டு பார்க்கையில் இந்திய விவசாயிகள் அதிக எண்ணிக்கையிலான பயிர்களை பற்றிய அறிவை பெற்றிருந்தனர். அதாவது என்னென்னா, இப்போ நம்ம இந்தியா இருக்குது, இந்தியாவில் விவசாயம் பண்ணுறாங்க. அப்போ வெளிநாடுகளில் வந்து விவசாயம் பண்ணாமல் இருந்தாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. அவங்களும் விவசாயம் பண்ணாங்க. அவங்கள காட்டிலும் இந்திய விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்தில் அதிகமான எண்ணிக்கையில் வந்து பார்த்திங்கன்னா அறிவை வந்து பெற்றிருந்தாங்க. அதிகமான எண்ணிக்கையில் அறிவு பெற்றிருந்தாங்க. அதாவது ரொம்பவும் சிறந்தவங்களாக இருந்திருந்தாங்க. உலகின் மற்ற நாடுகளையும் விவசாயிகளோடு ஒப்பிடுகையில் இந்திய விவசாயிகள் அதிக எண்ணிக்கையிலான பயிர்களை பற்றிய அறிவை பெற்றிருந்தனர். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருந்தது, அவங்களுக்குலாம் ரொம்ப கம்மி தான். நம்ம தான் வந்து பார்த்திங்கன்னா விவசாய நாடுனா இந்தியா தான், சரிங்களா? இன்றைக்கி கூட சொல்கிறேன், விவசாயம்னா இந்தியா தான். அதை நம்ம வந்து கைவிட்டுக்கிட்டு வர்றதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஒரு இதில் இருந்து விலகி போயிட்டே இருக்கோம். அந்த விவசாய நாடு அப்படின்ற இடத்துல இருந்து விலகி போய்கிட்டே இருக்கோம். அதுதான் உண்மை. அப்புறம் இந்தியாவில் என்னென்ன மாதிரியான பயிர்களை வந்து பார்த்திங்கன்னா பயிரிட்டாங்க அப்படின்னு பாருங்கள். எண்ணெய் வித்துக்கள், அவரை வகைகள் ஆகியவைகளோடு அரிசி, கோதுமை, திணை வகைகள் போன்ற பல்வகை உணவு தானியங்கள் விளைவிக்கப்பட்டுச்சு இந்தியாவில். மேலும் வணிகப் பயிர்களான கரும்பு, பருத்தி மற்றும் அவுரி இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பயிரிடப்பட்டது. தானியங்கள் என்னென்ன பயிரிடப்பட்டதுன்றாங்கன்னா எண்ணெய் வித்துக்கள். எண்ணெய் எதுலேருந்து நம்ம எடுக்கிறோம்? எள்ளுலேருந்து எடுக்கிறோம், கடலை பருப்புலேருந்து எடுக்கிறோம், சூரியகாந்திலேருந்து எண்ணெய் எடுக்கிறாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் எண்ணெய் அந்த பாம் ஆயிலெலாம் வருது இல்லைங்களா? ஸோ இந்த எண்ணெய் வித்துக்கள் இதுக்கு தேவையான தானியங்கள் எல்லாம் பயிரிடுறாங்க. அவரை வகைகள் ஆகியவைகளோட அரிசி, கோதுமை, திணை வகைகள் இதெல்லாம் உணவு தானியங்களும் இந்தியாவில் விளைவிக்கப்பட்டது. மேலும் வணிக பயிர்களான கரும்பு, பருத்தி மற்றும் அவுரி இதெல்லாமும் இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா பயிரிடப்பட்டது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இந்த படத்தை நீங்கள் பார்க்கலாம். முன்னையே சொன்னேன், கிணத்துலேருந்து தண்ணி சேர்ந்ததுக்கு பாரசீக சக்கரம்னு ஒன்று பயன்படுத்தினாங்க. அதை நான் கீழே காட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இங்கே பாருங்கள், இதிலே கொடுத்துருக்காங்க. இதுதான் வாளி வாளியாக இருக்குது இல்லைங்களா? அந்த வாளி வாளியாக இது அப்படியே வந்து சுற்றுவாங்க. அதையே சுற்றணும் அப்படின்னா தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து கீழே ஊற்றும், ஊற்றிட்டு அப்படியே மறுபடியும் இது பண்ணும். நிறைய நீங்கள் படங்களை கூட பார்த்துருக்கலாம். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். இதுதான் பாரசீக சக்கரம்.
பொதுவான உணவு தானிய பயிர்களுக்கு மேலாக தென்னிந்தியாவில் பிராந்திய தனித்தன்மையோடு மிளகு, லவங்கம், நறுமணப் பொருட்கள், தென்னை போன்றவை பயிர் செய்யப்பட்டன. பொதுவான உணவு தானிய பயிர்களுக்கு மேலாக தென்னிந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பிராந்திய தனித்தன்மையோட, அதாவது பொதுவான உணவு தானியங்கள்னா என்ன, உணவுக்கு இந்த தானியங்கள்லாம் போதுங்க அப்படின்ற மாதிரியான உணவு தானியங்களை தான் பொதுவான உணவு தானியங்கள். அப்புறம் அதுக்கு மேலாக தென்னிந்தியாவில் பிராந்திய தனித்தன்மையோட மிளகு, சரிங்களா, மிளகு ரொம்பவும் உடம்புக்கு நல்லது. மிளகு, லவங்கம், நறுமணப் பொருள், தென்னை இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பயிர் செய்யப்பட்டது. பொதுவான இதுக்கு மேலே இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பயிர் செஞ்சுருக்கோம் அப்படின்னா நம்மளுடைய ஸ்டேட்டஸ் வந்து அவ்வளோ வந்து ஸ்பெஷலாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பொதுவாக வெவ்வேறு பருவ காலங்களில் இருபோக சாகுபடிகள் செய்யப்பட்டன. இது மண்ணின் உற்பத்தி சக்தியை பாதுகாத்தது. பொதுவாக வெவ்வேறு பருவ காலங்களில் இருபோக சாகுபடி. இந்த வருஷம் மழை நல்லா பெஞ்சதுனால முப்போக விளைஞ்சதுயா, நான் ரெண்டு போக விளைஞ்சது அப்படிம்பாங்கல்ல, அதான் சொல்கிறாங்க. இருபோக சாகுபடிகள் செய்யப்பட்டது. இது மண்ணோடைய உற்பத்தி சக்தியை வந்து நல்லா பாதுகாத்தது. அப்புறம் ஐரோப்பிய வருகைக்கு பின்னர் சோளமும் புகையிலையும் புதிய பயிர்களாக அறிமுகமாயின. இவங்க வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்துட்டாங்க. நான் அப்பயே சொன்னல, நம்ம விவசாயிகளை விட அவங்களுக்கு கொஞ்சம் அறிவு கம்மி தான் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம நல்ல பயிர் வகைகள்லாம் வந்து விளைவிச்சோம், சரிங்களா, நல்லா இருந்தோம். இவனுங்க வந்த உடனே எதை புகுத்தியிருக்கானுங்க, சோளம் புகுத்துனானுங்க, ஓகே நோ ப்ராப்ளம், சோளம் இவனுங்க ஊரில் தான் வந்து இருக்குது, ஓகே, சோளம் ஒரு சாப்பாட்டு பொருள் தான், நான் வேணான்னு சொல்லலை. புகையிலை இதையும் வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்தியிருக்கானுங்க. விவசாய நிலத்தில் புகையிலையை நீங்கள் பயிரிடுங்க அப்படின்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்ணியிருக்கானுங்க. அறிமுகப்படுத்தியிருக்காங்கன்னு ஃபோர்ஸ் தான், சும்மா நம்ம பயிரிட மாட்டோம்ல, ஏன்னா நம்ம வேலையை பார்க்குறதுக்கு நமக்கு நேரம் சரியாக இருக்குன்னு சொல்கிறோம். இவன் வெளிநாட்டிலேருந்து வந்துட்டு இதையெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணி தான் இதை பண்ண வச்சுருக்கணும் கண்டிப்பாக. ஐரோப்பிய வருகைக்கு பின்னர் சோளமும் புகையிலையும் புதிய பயிர்களாக அறிமுகமாச்சு. பப்பாளி, அன்னாச்சி, கொய்யா, முந்திரி பருப்பு போன்ற புதிய பல வகைகளும் தோட்டப்பயிர்களும் அறிமுகமாச்சு. அப்போ இதுக்கு முன்னாடி இந்த பப்பாளி, அன்னாச்சி, கொய்யா இந்த மாதிரியான இதெல்லாம் இங்கே இல்லை, இவங்க தான் வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது நல்லா தெரியுது. அவை மேலை நாடுகளிலிருந்து, குறிப்பாக அமெரிக்காவிலிருந்து வந்தவை. இந்த பப்பாளி அண்ணாச்சி சொன்ன உடனே யாருமே நம்ப மாட்டாங்க. பப்பாளி நம்ம ஊர் சாப்பாடு தான், அண்ணாச்சி நம்ம ஊர் பழம் தான், கொய்யாவும் நம்ம ஊர் தான் அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா. ஆனால் என்ன சொல்கிறாங்க, இது எல்லாம் மேலை நாடுகளிலிருந்து, குறிப்பாக அமெரிக்காவிலிருந்து வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. உருளைக்கிழங்கு, மிளகாய், தக்காளி போன்றவையும் இந்திய உணவுகளோட இரண்டர கலந்து விட்டன. அதாவது உருளைக்கிழங்கு நம்ம ஊர் இது கிடையவே கிடையாது, சரிங்களா. இங்கே யாருமே உருளைக்கிழங்கு போட மாட்டாங்க. நார்த்தில் தான், குளிரான இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு போடுவாங்க. மிளகா, தக்காளி இதெல்லாம் வந்து நம்ம இந்திய உணவோட சேர்ந்துருச்சு. சேர்த்து போட்டு விடுவோமே, போட்டு விடுங்க அப்படின்ட்டாங்க, ஒரு சுவையாக இருக்கும் அப்படின்னு. கண்டிப்பாக தக்காளி வந்து அதிகப்படியாக உணவில் சேர்த்துக்கிற ஆளுங்க நிறைய பேர் இருப்பாங்க. தக்காளி இல்லாமல் செஞ்சு பாருங்கள், ஒரு தக்காளி பழம் 2 கிள்ளி அப்படியே புளிஞ்சு போட்டிருக்கலாம், நல்லா இருந்திருக்கும், கொஞ்சம் டேஸ்ட்டாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. டேஸ்ட்டு உருளைக்கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு சாம்பார் வச்சு சாப்பிடாம இருப்போம், நல்லா சாப்பிடுவோம். அதான் சொல்கிறாங்க, உருளைக்கிழங்கு மிளகா, மிளகா போடாமல் எப்படி சமைக்கிறது, காரம் இல்லாமல் எப்படி சாப்பிட்றது, அந்த லெவலுக்கு வந்துட்டோம் இல்லைங்களா? அதான் சொல்கிறாங்க. இந்த உருளைக்கிழங்கு, மிளகா, தக்காளி இதெல்லாம் இந்திய உணவுகளோட இரண்டரை கலந்துருச்சு. ஆனால் நம்ம இந்திய உணவுலாம் கிடையாது, நம்மளது வேற லெவலில் இருந்துச்சு, இதெல்லாம் கலந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இடைக்கால இந்தியாவில் நம்ம விவசாயம் எப்படி இருந்தது அப்படிங்கிறது. இந்த மாதிரி தான் இருந்தது விவசாயம். நம்ம விவசாயம் எப்படி இருந்தது, வெளிநாட்டிலேருந்து அவனுக்கு வந்தானுங்க, விவசாயத்தில் என்ன சேஞ்சஸை கொண்டு வந்தானுங்க, அந்த மாதிரிலாம் இருந்தது. அப்புறம் நீர்நிலைகளை பற்றி பார்த்தோம். அந்த நீர்நிலைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன், என்னென்ன நீர்நிலைகள் தமிழகத்தில் இருந்தது அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.